வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
தமிழகத்தில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தலைமையில் உள்ள இந்திய கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது என்ற மகத்தான வெற்றி பெற்றது. இதனை தங்கவயல் மாரிகுப்பம் எட்டாவது எட்கட்ஸ் வார்டு திமுக கிளை சார்பில் கொண்டாடினார்கள். அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை களம் நிறுத்தியது. தமிழகமெங்கும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். அதன் பயனாக தமிழகத்தில் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளையும் இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூடினார்கள். இதனை கொண்டாடும் வகையில் மாரிகுப்பம் எட்டாவது எட்கட்ஸ் திமுக கிளை சார்பில் வெற்றி விழா நடத்தப்பட்டது. கழக முன்னோடிகள் பி சாரங்கபாணி, ப மணிவண்ணன், மு நித்யானந்தன், சேகர், கா பெருமாள், அன்பழகன், ரவி, சூரி மற்றும் மகளிர் அமைப்பினர் கலந்து கொண்டனர். இந்த வெற்றி விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. அவை உங்கள் பார்வைக்கு.
ஏனென்றால் இந்திய திருநாட்டிலே இருக்கின்ற அத்தனை கட்சிகளும் எவ்வளவு மிகப்பெரிய கட்சியாக இருந்தாலும் அவர்கள் நிறுத்திய வேட்பாளர்களை ஒட்டு மொத்தமாக வெற்றியடைந்தார்களா என்றால் இல்லை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் வீரர்கள் ஆற்றிய துண்டாலும் தளபதி முதல்வர் அவர்களின் செயல்பாட்டில் மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையின் காரணமாகவும் இன்று இந்திய திருநாட்டிலே ஒரே ஒரு மாநிலமாக தமிழகத்தில் இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களை பெற்ற நாற்பது தொகுதிகளையும் நாமே என்கின்ற ஒரு அந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே இன்று இந்த விழா இங்கே எட்டாவது வட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னோடிகளாக வந்திருக்கின்ற அருமை சகோதரர் மணிவண்ணன் அவர்களையும், சேகர் அவர்களையும், நித்யானந்தன் அவர்களையும், சூரிய அவர்களையும், சாரங்கபாணி அவர்களையும், மோகன் மற்றும் ஏனைய உடன்பிறப்புகளையும் தாய்மார்களையும் மாணவ செல்வங்களையும் வருக வருக என வரவேற்று.
அதுபோல் வந்து இன்றைக்கி இந்தியாவில் வந்து நடைபெற்ற இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான தேர்தல்.
பாசிசத்துக்கும் சமூக நீதிக்கும் நடந்த இந்த தேர்தலில் வந்து நம்ம கழகம் வந்து தமிழ்நாட்டில் வந்து நாற்பது தொகுதிகளில் போட்டியிட்டு நாற்பது தொகுதிகளும் வெற்றி வாகை சூடியது. அது குறைந்தபட்சம் ஓட்டு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம்ன்ற ஓட்டு வித்தியாசத்தில் வந்து பெருவாரியான ஓட்டு வித்தியாசத்தில் நம்ம நாற்பது தொகுதியை ஜெயித்தோம். இதே நம்ம எதிர்ச்சி நின்ன பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பதிமூணு இடத்துல அண்ணா திமுக டெபாசிட் இருந்தது. பதினஞ்சு இடத்துல வந்து பத்தொம்பது இடத்துல போட்டி போட்ட பாஜக பதினஞ்சு இடத்துல வந்து அதுவும் டெபாசிட் இருந்தது. அந்த அளவுக்கு நம்ம இந்த தமிழ்நாட்டில் வந்து நாற்பதுக்கு நாற்பதும் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றது காரணம் தானே தளபதி நம்முடைய கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்கள் தலைமையில் நமக்கு இந்த வெற்றி கிடைச்சது. இந்த இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் மதிப்புக்குரிய மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எட்டு முறை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். பல ஆயிரம் கோடி எடுத்துன்னு வந்து செலவு பண்ணார். செலவு பண்ணி கூட நம்ம கோலார் தங்கம் இது தமிழ்நாட்டில் வந்து ஒரே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. அவர் சொன்னார், இந்த அடுத்த தேர்தல் இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்காது, அதை ஒழிச்சிடுவேன்னு சொன்னார். ஆனால் அப்போ தளபதி சொன்னார், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து ஒழிக்கிறேன்னு சொன்னவன் தான் ஒழிஞ்சு போனான் தவிர இதுவரைலாம் யாரும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கிறதுக்கு பிறந்தவனே இல்லைன்னு சொன்னார். அதே போல் வந்து இன்னைக்கு தேர்தல் முடிவு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இரநூத்தி நாற்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்குது. நம்ம இந்திய கூட்டணி வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. ஈக்குவலாக இருக்கிறோம் ரெண்டுக்கும், நமக்கும் அதுக்கும். இன்னைக்கு ஆட்சி வந்து மோடி அவர்கள் வந்து வேற ஒரு கட்சியினுடைய தயவு நாடி இன்னைக்கு கூட்டணி மந்திரி சபை அமைக்கிறார். இன்னைக்கு தான் மந்திரி பிரதமரை ஏற்றுக்கிறார். இருந்தாலும் போன கடந்த தேர்தலில் வந்து பிஜேபியாக பதவி ஏற்றவர் இன்னைக்கு கூட்டணி கட்சியினுடைய தலைவராக போயிட்டு இன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார். ஏற்று இந்த நாட்டில் வந்து சர்வாதிகார போக்கை நீக்கிறதுக்காக நம்முடைய இரநூத்தி முப்பத்தி நாலு பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர்களும் பாடுபடுவார்கள். அடுத்து ஒரு சில ஆண்டுகளுக்குள்ள இந்த ஆட்சி கவிழும். இதில் வந்து சந்திரபாபு நாயுடும் மதிப்புக்குரிய நிதிஷ்குமாரும், நிதிஷ்குமார் என்றவர் இருபது முறை கட்சி மாறினவர், இதுலேருந்து அதுக்கு அதுலேருந்து இதுக்கு, அதனால வந்து அவர் என்றைக்கும் தயாராகிறார். அவருக்கு பதவி கொடுத்த உடனே அவர் வந்து இந்த ஆட்சியை கவுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது அவர்கிட்ட. அதனால் அவர் சந்திரபாபு நாயுடு இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஆட்சியை நடத்தினுக்கிறாங்க. ஆகவே நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் நாற்பது வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் வந்து நம்முடைய கொள்கைகளை நிலைநிறுத்துவதற்காக நம்முடைய உறுப்பினர்கள் வந்து பாடுபடுவார்கள். தமிழில் பதவியேற்பார்கள், தந்தை பெரியார் பேர் உச்சரிப்பார்கள், பேரறிஞர் அண்ணா பேரை உச்சரிப்பார்கள். இப்படி நம்முடைய கொள்கையும் நம்முடைய மொழியும் விட்டு கொடுக்காம நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பணியாற்றுவார்கள் என்று கூறி இன்னைக்கு இந்த நாற்பது வெற்றி பெற்றதுக்கு இந்த எட்டாவது வட்டத்தின் சார்பாக கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய அருமை நண்பர் சாரங்கபாணி அவர்களுக்கும் அருமை நண்பர் நித்யானந்தன் அவர்களுக்கும் அவருடன் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிற நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக முதல்வர், இன்றைய தமிழகத்தின் முதல்வர், உலகமெல்லாம் போற்றக்கூடிய பிரசித்தி பெற்ற மாபெரும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்புக்கேற்று நாற்பதுக்கு நாற்பது என்ற அடிப்படையில் நாம் இன்றைக்கு வெற்றி வகை சூடி மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றோம். இந்த தருணத்தில் இந்திய திருநாடை போற்றக்கூடிய ஒரு பிரசித்தி பெற்ற தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள். அவர்கள் எடுத்து கூறியபடியே அவருடைய புதல்வர், இன்றைய இளைஞர்களுடைய தலைவர் அவர்களும் இன்றைக்கு உதயநிதி அவர்களும் எடுத்து கூறியது கூடிய தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாற்பது நாற்பது என்ற அடிப்படையில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறது ஒரு ஒப்பற்ற மிக பிரசித்தி பெற்ற மகிழ்ச்சியை போற்றக்கூடிய வகையில் நாம் பெற்றிருக்கின்றோம்.
கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
நூறு நாளு நூறு நாளு முதல்வர் வந்து நூறு நாளு நூறு நாளு நூறு நாளு பேரு சொல்லும் நூறு நாளு.
வந்துட்டாரு வந்துட்டாரு சொல்லி அடிச்சு செஞ்சிட்டாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு மக்கள் மனசுல நின்னுட்டாரு. பொற்காலம் பிறந்துருச்சு, சாதனைகள் தொடங்கிருச்சு. பொற்காலம் அது பிறந்துருச்சு, சாதனைகள் தொடங்கிருச்சு. விடியல் எங்க வந்துருச்சு, நம்ம போகும் பாதை புரிஞ்சிருச்சு. விடியல் எங்க வந்துருச்சு, நம்ம போகும் பாதை புரிஞ்சிருச்சு. தமிழ்நாடு தலை நிமிர்ந்திடுமே, அந்த வானத்தை அது தினம் தோடுமே. தமிழ்நாடே தலை நிமிர்ந்திடுமே, அந்த வானத்தை அது தினம் தோடுமே. வந்துட்டாரு வந்துட்டாரு சொல்லி அடிச்சு செஞ்சிட்டாரு. வந்துட்டாரு முதல்வர் வந்துட்டாரு, மக்கள் மனசுல நின்னுட்டாரு. வந்துட்டாரு வந்துட்டாரு சொல்லி அடிச்சு செஞ்சிட்டாரு. வந்துட்டாரு முதல்வர் வந்துட்டாரு, மக்கள் மனசுல நின்னுட்டாரு.